இன்னும் வேறதா எமோஷன்ஸ் இருக்கா இது வரைக்கும் எப்படியோ எனக்கு தெரியாது இதுக்கப்புறம் வீக்கெண்ட் மட்டும் தான் அதுவும் ரூம்குள்ளே தான் சரக்கு அடிக்கணும் நான் வேணால் உனக்கு கம்பெனி கொடுக்குறேன் நீ சரக்கு அடிப்பியா ஏய் கம்பெனினா அந்த மாதிரி கிடையாது ஜஸ்ட் கூட இருப்பேன்னு சொன்னேன் ஓ ஜோதிகா எஸ் எஸ் சூப்பர் இது மாதிரி லவ் ஃபுட்டா எந்த நீச்சும் பிரச்சனை வராது

என்னால கூட ஆடுற நோம் என்னால ஆட முடியாது ஆட நோ நோ ஆடுறோம் நோ ஆடுறோம் நோ ஹே போகே வா டான்ஸ் சூப்பர் டான்ஸ் சூப்பர் இத நான் நம்பணும் சரி ஓகே அடுத்து திரும்பியும் கேம் விளையாடலாமா திரும்பியும் கேமா ஐயோ இதே போதும் முடியல அப்ப இந்த கேம்ல என்ன பத்தி எல்லாம் தெரிஞ்சிக்கிட்டியா இல்லையே இல்லையா ம்ம் நம்ம லவ்வர்ஸா மாறணும்னா உங்களை பத்தி நான் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்ல அதுக்கு அதுக்கு நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸா ஸ்டார்ட் பண்ணுவோம் மத்ததலாம் அப்படியே தான நடக்கும். ஃப்ரெண்ட்ஸா? ம். ஆமா. இந்த ஃப்ரெண்டுக்காக நீங்கள் இன்னும் ஹெல்ப் பண்ணுமே. ம். அதன்னே. ஓ! ஏன் கத்துற? அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது போங்க. ஐஸ்கிரீம். ஆதா போகிறேன். ஆ. நைட் டைம்ல நீ வெளியே போனது இல்லையா? எங்க இருந்து வீட்ல தான் பயங்கர ஸ்ட்ரிக்ட் ஆச்சு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இப்படி வெளியே போணும்னு ஆசைப்பட்டேன் அதுக்கு நீ ஃபர்ஸ்ட் நைட் அப்பவே வா ஏ ஃப்ரெண்டுகாக இது கூட பண்ண மாட்டீங்களா ஃப்ரெண்ட் ஐ அம் சோ ஹேப்பி டுடே இனிமே டெய்லி வெளியில கூட்டிட்டு போறேன் நிஜமாவா ம் தேங்க் யூ